வணக்கம் நண்பர்களே. பருப்பில்லாத சாம்பாரா அப்படிங்கிறது மாதிரி கொலு இல்லாத நவராத்திரியா என்று நாம் கூறலாம். அதாவது நவராத்திரி என்றால் எங்காவது கண்டிப்பாக கொலு இருக்கும். குறிப்பாக கோயில்களில் கொலு தவறாமல் இருக்கும். அதை பார்க்கும் குழந்தைகள் மிகுந்த ஆர்வத்துடன் பார்த்து ரசிப்பார்கள். ஒரு சில வீடுகளில் வைக்கும் கொலுவை பலரும் பார்த்து மகிழ்வதுண்டு. அப்போது குழந்தைகளை எந்த வகையில் கவரலாம் என்று நாம் பார்க்கலாம். மகிஷாசுரனை அழிப்பதற்காக மும்மூர்த்திகளான பிரம்மா, திருமால், சிவபெருமான் ஆகியோர் முப்பெருந்தேவியர், விநாயகர், முருகன், நவகிரகங்கள் ஆகிய அனைத்து தெய்வ சக்திகளிடமும் ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளியே அகில உலகத்தையும் காக்கும் அன்னை பராசக்தியானது. அந்த பராசக்தியே அன்னை துர்கா தேவியாகி மகிஷாசுரனை வதம் செய்து வெற்றி வாகை சூடினாள். அதை கொண்டாடும் விதமாகவே ஆண்டுதோறும் நவராத்திரி திருநாள் சிறப்பான முறையில் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி விழாவின் போதுதான் மிக முக்கியமானதான கொலு வைக்கப்படுகிறது. அவ்வாறு கொலு வைப்பதற்கு 3, 5, 7, 9 அல்லது 11 படிகளில் அமைக்கப்படும் வரிசைகளில் கொலு பொம்மைகள் வைப்பது வழக்கம். கொலு பொம்மைகளின் மத்தியில் அல்லது உச்சி வரிசையில் நடுநாயகமாய் அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவத்தை வைத்து வணங்க வேண்டும். இந்த பொம்மைகளை புல், பூண்டு, தாவரங்கள், நீர்வாழ்வன, ஊர்வன, பரப்பன, நீர்வாழ் மிருகங்கள், மனிதர்கள், தேவர்கள், கடவுளர்கள் என வகைப்படுத்தி வரிசையாக படிக்கட்டுகளில் வைத்து மாலை வேளைகளில் பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் முப்பெரும் தேவிகளும் அருளை வாரி வழங்குவதாக ஐதீகம். கொலு பொம்மைகள் ஐம்பூதத்தில் ஒன்றான மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளால் தன்னை வழிபடுவோருக்கு சகல செல்வங்களையும் சௌபாகியங்களையும் அளிப்பேன் என்று தேவி புராணத்தில் அம்பிகை கூறுகிறாள். அதன் காரணமாகவே களிமண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை வாங்கி வைப்பது சிறந்தது. மேலும் கொலுவில் வைக்கப்படும் பொம்மைகளை அம்பிகையே நம் வீட்டில் வந்து அமர்ந்து அருள் செய்வதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொம்மைகளை வாங்கி வைக்கும்போது புராண கதையோடு தொடர்புடைய பொம்மைகள், வனங்கள், தோட்டங்கள், கிராமத்து விவசாயிகள், சிறுவர்களுக்கு பிடித்தமான விளையாட்டு பொம்மைகள் போன்றவைகளாக இருந்தால் அது பார்வையாளர்களை கவரும். மேலும் காலத்திற்கேற்றவாறு தொழில்நுட்பம் சார்ந்த பொம்மைகள், செயற்கை நுண்ணறிவுடன் பேசும் வகையிலான பொம்மைகள் போன்றவற்றை தேர்ந்தெடுத்து வைப்பது இளம் தலைமுறையினரை, அதாவது குழந்தைகளை கவர்ந்து பாராட்டை பெறும். இத்தகைய பொம்மைகளை வாங்குவதிலும் அவற்றை கொலுவில் அடுக்கி வைப்பதற்கு அதற்கும் குழந்தைகளையும் அவர்களது நண்பர்களையும் ஈடுபடுத்தும் போது அவர்களின் ஆர்வமும் அதிகரிக்கும். அதே போல் கொலு பார்க்க வருபவர்களுக்கு நவதானிய சுண்டல், உணவு அல்லது இனிப்பு பண்டங்கள் வழங்கலாம். சுமங்கலி பெண்கள் மற்றும் கன்னி பெண்கள் வரும்பொழுது அவர்களுக்கு மஞ்சள், குங்குமச்சிமிழ், பூ, ரவிக்கை துணி, கண்ணாடி, சீப்பு போன்றவற்றை கொடுக்கலாம். வயதில் மூத்தவர்கள் வந்தால் தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு போன்றவை கொடுப்பது சிறப்பாகும். சிறுவர்களுக்கு உபயோகப்படும் வகையில் பெரிய படங்களுடன் கூடிய இதிகாசங்கள், புராணங்கள் போன்ற பாக்கெட் சைஸ் நூல்களை பரிசாக கொடுக்கலாம். அதனால் அவர்கள் மேலும் மேலும் கொலு பார்க்க வருவதுடன் தங்கள் நண்பர்களையும் அழைத்து வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இதன் மூலமாக அவர்களுக்கு சிறு வயதிலேயே நல்ல ஒழுக்கம், பண்பாடு, கலாச்சாரம், பக்தி போன்றவைகளை தெரிந்து சமூகத்தில் நல்ல மனிதர்களாக வருவதற்கு துணையாக இருக்கும். கொலு பார்க்க வந்தவர்கள் திரும்பி செல்லும்போது சந்தோஷத்துடன் மனமகிழ்ந்து வாழ்த்து கூறி செல்வது அம்பிகையே வாழ்த்து சொல்லி செல்வதாக அர்த்தம். நவராத்திரியில் கொலு வைக்கப்படுவதன் தத்துவங்களை சிறுவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களின் பெற்றோர்களுக்கும் எடுத்துச் சொல்லி அவர்கள் அறிந்திட இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.